பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு தலைநகர் டெல்லியில் நடைபெற்ற ஒரு முக்கிய நிகழ்வில் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் 101 ஆயுஷ்மான் ஆரோக்கிய நிலையங்களை அவர் திறந்து வைத்ததோடு டெல்லி நகரில் 1600 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், பாரத அன்னையின் சேவைக்காக தனது வாழ்நாளையே அர்ப்பணித்திருக்கும் பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 2 வரை 15 நாட்கள் பாஜக சேவை தினமாக கொண்டாடப்படுகிறது. கடந்த 11 ஆண்டுகளாக இந்த சேவை தினத்தை பாஜக தொண்டர்கள் தொடர்ந்து கொண்டாடி வருவது பெருமைக்கு உரியது என தெரிவித்தார். தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கைகளை பாஜக வலுவாக ஆதரிக்கிறது என்பதை amitsha வலியுறுத்தினார். இதுகுறித்து அவர், நாட்டின் வாக்காளர் பட்டியல் தூய்மையாக இருக்க வேண்டும். சட்டவிரோதமாக ஊடுருவி இருப்பவர்கள் பட்டியலில் இடம்பெறக்கூடாது. அவர்கள் கண்டிப்பாக நீக்கப்பட வேண்டும். ஆனால் ragulganthi ஊடுருவி இருப்பவர்களை பாதுகாக்கும் நோக்கில் பீகாரில் யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். நாட்டின் சொந்த மக்களை நம்பாமல் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நம்பி தேர்தலில் வெற்றி பெற முயற்சிப்பது காங்கிரசின் அரசியல். இது நாட்டின் பாதுகாப்புக்கும் ஜனநாயகத்திற்கும் கேடு விளைவிக்கும் என்று கடுமையாக குற்றம் சாட்டினார். அவர் தொடர்ந்து ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருந்த சிறப்பு அந்தஸ்தை நீக்கியது பாஜக தொண்டர்கள் பல ஆண்டுகளாக காத்திருந்த வரலாற்று சாதனையாகும் என்று கூறினார். சட்டப்பிரிவு 370 ரத்து செய்ய வேண்டும் என்பதே பாஜக தொண்டர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. நாங்கள் அதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்தோம். இறுதியில் பிரதமர் மோடி இரண்டாவது முறையாக நாட்டின் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அந்த சட்டப்பிரிவு ரத்து செய்யப்பட்டது. இதன் மூலம் காஷ்மீர் முழுமையாக இந்தியாவின் ஓர் அங்கமாக ஒருங்கிணைக்கப்பட்டது என்று அவர் விளக்கமளித்தார். பிரதமர் மோடியின் அயராத உழைப்பை புகழ்ந்த amitsha, பல ஆண்டுகளாக அவருடன் பணியாற்றி வருகிறேன். அவரை போல ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காத தலைவரை நான் பார்த்ததே இல்லை. நாட்டிற்காக எப்போதும் உழைக்கும் அவரது அர்ப்பணிப்பு ஒப்பற்றது. மன்மோகன் சிங் தலைமையில் இந்தியாவின் பொருளாதாரம் உலகில் 11வது இடத்தில் இருந்தது. ஆனால் மோடியின் தலைமையில் இன்று இந்தியா 4வது இடத்திற்கு முன்னேறியிருக்கிறது. 2027ற்குள் இந்தியா உலகின் 3வது பெரிய பொருளாதாரமாக மாறும் என்று வலியுறுத்தினார். இந்தியா சுதந்திரமடைந்து முதல் பொது தேர்தலான 1952 தொடங்கி 1977 வரை நடந்த அத்தனை பொது தேர்தல்களிலும் காங்கிரஸ் கட்சிதான் தொடர்ந்து வெற்றி பெற்று வந்தது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை என்று 2014 நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் ஜெயலலிதா கூறினாரே, அப்படித்தான் 1977 நாடாளுமன்ற தேர்தல் வரை காங்கிரஸ் கட்சியின் நிலை இருந்தது.
இந்தியா என்றால் காங்கிரஸ், காங்கிரஸ் என்றால் இந்தியா. இந்த நிலைதான் சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு கால் நூற்றாண்டு காலம் வரை இந்திய அரசியல். ஆனால் இன்றைக்கு காங்கிரசின் நிலை தலைகீழ். சில மாநிலங்களை தாண்டி காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சி செய்த மாநிலங்களை இழந்து நிற்கிறது. 2004ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சி செய்தாலும் அந்த 10 ஆண்டுகளில் அந்த கட்சியின் மீது சுமத்தப்பட்ட 2G ஊழல் புகார், தெற்காசிய விளையாட்டுப் போட்டி ஊழல் என அடுக்கடுக்கான ஊழல் புகார்கள் காங்கிரஸ் கட்சியை தேசிய அரசியலில் எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை கூட இழக்கச் செய்தது. 2014இல் நடந்த 16வது மக்களவைத் தேர்தலில் ஆட்சியை இழந்த காங்கிரஸ் 543 இடங்களில் வெறும் 44 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்று எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாமல் போய்விட்டது. காங்கிரஸ் முக்த் பாரத் கோஷத்தை, அதாவது காங்கிரஸ் இல்லாத இந்தியா கோஷத்தை பாஜகவின் நிறுவன நாள் கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசியது இந்த இடத்தில் கவனிக்க வேண்டி இருக்கிறது. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பிரச்சார இயக்கமாகவே காங்கிரஸ் முக்த் பாரத் கோஷத்தை மோடியும் ராஜ்நாத் சிங்கும் தேசிய அளவில் கட்டமைத்தனர். 11 ஆண்டுகள் கழித்து 2025ஆம் ஆண்டில் அந்த பிரச்சாரத்தின் நிலையை திருப்பி பார்த்தால் இமாச்சல பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா என 3 மாநிலங்களில் மட்டும் காங்கிரஸ் ஆட்சி செய்வது காங்கிரஸ் இல்லாத பாரதம் என்ற பாஜகவின் வியூகத்திற்கு வெற்றி கிடைத்து விட்டதா என்பதை எண்ணி பார்க்க வைத்திருக்கிறது.